அப்பா அப்பா குத்தாயா
போ.
காய் பொறிக்கிச்சு.
ஆ, காய் பொறிக்குது. இப்போ தான் பூ பூத்துருக்குது. எள்ளு காய் பூவு நல்லா எடுத்துருக்குது. மழை கொண்டு போகுது. தட்டை பூ பாரு, சிங்க மாட்டை பிடிச்சி கிடக்குது.
எந்த தத்தம்?
அந்த செடியில் பேர் எத்தனை பூவுன்னு ஒரு மழை கொண்டு போகுது.
எங்க காணும்.
ஒரு உழவு மழை பெஞ்சா நல்லா காய் வைக்கி. ஒரு மழை கொண்டுக்கிட்டே போகுது. இப்படிதான் மானம் பார்த்த வரலாமையில இப்படித்தான் மழை.
நான் ஃபஸ்ட்டு மீனாய் போய்க்கையா?
மானம் பார்த்த வரலையில இப்படித்தான் மானம் பார்த்த வரலாமே.
மின்னாய் ஐயா, நான் மின்னாய் ஐயா, நான் மின்னாய் போய்க்கிறோம்.
பொடிவாரம் பார்த்து போ சாமி.
இந்த ஆளுங்க செடி மேய்ச்சிட்டாங்க.
அது எப்படியும் மெரிச்சு வச்சுப்போ. தவசி முருங்கைக்கீரை பொறிக்க வந்தாச்சு. நாங்கள் இதை வந்து புண்ணாக்கு பூடுன்னு சொல்லுவோம். நாங்கள் வேலை வெட்டிக்கு போனால் பருப்பு சாறு அநேகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோம். அன்னாடு ஏதோ ஒரு கீரை பொறிச்சிட்டு வருவோம். ஒரு நாளைக்கு வணக்குவோம், ஒரு நாளைக்கு கடைவோம், ஒரு நாளைக்கு பருப்பு போடுவோம். அந்த வகையில் தவசி முருங்கைக்கீரையும் ஒன்று. நாங்கள் வந்து பட்டிக்காட்டிலேருந்து புண்ணாக்கீரைன்னு தான் சொல்லுவோம். தவசி முருங்கைக்கீரையை சாப்பிட்டா கண் பார்வை நல்லா இருக்கும், நல்லா செரிமான சக்தி நல்லா ஆகும். இதை சாப்பிட்டுட்டு வந்தால் ஏகப்பட்ட நன்மை இருக்குது. நாம் இட்லி பொடி பண்ணும்போது இந்த கீரையை ஒரு நாம சேர்த்து போட்டு பண்ணால் நல்லா சத்து கிடைக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், பொடி நல்லா ருசியாக இருக்கும். ஒரு நாள் சேர்த்து போட்டு பண்ணுங்க. சரி வாங்க பொரிச்சுக்கலாம். தவசி முருங்கைனா எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதுதான் தவசி முருங்கை. இந்த தலைப்பாரு எலிக்காதாட்டு சின்னதாக தான் இருக்கும், பூவை பிடிச்சா இருக்கும். இந்த கீரையை வெள்ளாடு நல்லா விரும்பி சாப்பிடும். அதனால தான் வெள்ளாட்டு கறி எடுத்து அந்த சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறதுனால இந்த வெள்ளாடு நல்லா விரும்பி சாப்பிடும். இது பாரு பூ எப்படி இருக்குது பாரு. இது அறுத்து விட்டா நல்லா தலையும். சரி நல்லா ஒடிச்சு எடுத்துக்கலாம்.
இந்த இடத்துல பாரு எத்தனை விதமான கீரை இருக்குதுன்னு பாரு. இதுதான் காணாவளை கீரை, இது நாவுறிஞ்சி கீரை, இது வந்து முடக்கட்டாங்கீரை. இந்த மாதிரி ஏகப்பட்ட கீரை இருக்குது இதில். அதான் காட்டுக்கொள்ளி செடின்னு சொல்லுவோம். அது பெருசாகவே காய் காய்க்கும். இங்கே மட்டும் இல்லை, உங்கள் பக்கமும் இருக்கு. இது என்னென்னு நீங்கள் பயன்படுத்திக்கிறதில்ல. பார்த்து தொடாவி உடச்சிக்கலாம்.
பாம்பு.
இது கொஞ்சம் உண்டுவா உடச்சிட்டு போகணும். தலை வந்து சிறுசாக இருக்கிறதுக்கு சேராது. இந்த மொல்ல மொல்ல ஆ போ. களைக்கொட்டை போட்டு களைக்கொட்டை முளைச்சிக்கிச்சு. போ போ சாமி,
பேசுங்க.
வைக்கலே போ. இந்த காட்டுக்காரரு பருப்பு போடுறதுக்கு இப்போ தான் பாத்தி போடுறாங்க. அது போட்டு முளைச்சிக்கிச்சு. வாக்குட்டி
போ.
போ.
அப்ப என்ன பண்ணுவீங்க? நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
கவுத்த தூக்கி பொடி மேலே வை. ஆ அப்படிதான் வை. வை வை, அதை எடுத்து விட்ற வை.
வாங்கன்னு போடா. சரியா வா போ. தட்டக்காய் பேர் நல்லா பூ எடுக்குது. ஒரு மழை பெஞ்சுன்னா நல்லா காய்க்கி. மழை பெய்யலன்னு என்ன பண்ணு, அப்படியே சுண்டி போயிடும்.
இதுவே பேரமா ஐயா, இதுவே பேரமா
போலாம், அதுலேயே போலாம் போ.
இல்லையா? நான் ஃபஸ்ட்டு முன்னாடி
போ. கீரையை சுத்தமாக அலசி எடுத்துக்கலாம். கீரை நல்லா உணர்ந்துக்கிடுச்சு. கீரையை பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து தலை தலையாக தான் கிள்ளிக்கணும். எலிக்காதாட்ட பொரிக்கிறதுக்கு தான் நேரம் ஆகும். குட்டிமா ஒரே சாமியே. கீரை பொரிச்சு வச்சாச்சு. சட்டி அடுப்பா வைக்கலாம்.
கண்ணை மூடத்துக்கு தட்டுங்கடா. அது இங்கேயே இருக்குது. ஒரு கப்பு கீரை பொரிச்சு வச்சுக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி உலக்காயிட்டு மூடி வைக்கலாம். தவசி கீரைக்கு தவசி முருங்கைக்கீரைக்கு வித்தியாசம் இருக்குது. நாம் பொறிச்சிட்டு வந்தது தவசி முருங்கைக்கீரை. தவசி கீரைங்கிறது இலை வாழ வாழாக இருக்கும். அதே மாதிரி செடி அது உயரமாக இருக்கும். ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இது வந்து தவசி முருங்கை. எடுத்து பார்க்கலாம் உலகாஞ்சி போச்சான்னு. நல்லா தண்ணி கொதிச்சு போச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. இதுக்கு மேலே கீரையை போட்டுக்கலாம்.
தனியா
ஒரு புடிச்சி புடி கீரை, ஒரு காப்புன்னு மஞ்சத்தூள், போதுமான உப்பு. மூடி வச்சுக்கலாம். நல்லா வேவிட்டு தேங்காய் எடுக்கண்ணே. போய் அருவாள் எடுத்து தேங்காய் எடுக்கலாம்.
தண்ணி
அப்படியே வரைய மாட்டேங்குது. தண்ணிக்கு எதிர்பார்க்குறியா? கொண்டா பிடி, கொண்டா பிடி.
கொண்டாங்க. மட்டும் கொஞ்சம் சின்ன
தண்ணி ஊற்றி அதில் ஊற்றி குடிப்பாங்க. சரி, இதை சுரண்டிக்கலாம். அந்த காய் வேண்டாம், இந்த காய் சுரண்டிக்கலாம். பாப்பாவுக்கு ஒரு மூடி, கீரைக்கு ஒரு மூடி. வெந்து பார்த்தாலும் எடுத்து பார்க்கலாம். வெந்துக்கிடுச்சு, வெந்து போச்சு, இறக்கலாம்.
கழுவிட்டாங்கண்ணே, அந்த தண்ணியை ஊற்றி கழுவு. தேங்காய் சேர்த்தங்காட்டி சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன்.
இப்படி அவசரப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம் ம் சட்டி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. கடலைன்னா 2 பூணு. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை பூணு கடுகு, ஒரு 15 பல்லு பூண்டு, கருப்பலாந்தழை ஒரு கொத்து, அரை பூணு சீரகம், அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு. நல்லா வதக்கணும்.
அம்மா இந்தாம்மா தேங்காய் சுரண்டி போட்டேன்.
ஆ தேங்காய் சாப்பிட்டுட்டே கண்ணே.
ஆ
சரி கண்டா சாமி. கிள்ளி வச்ச வரமிளகாய் 3. நல்லா வெங்காயம் செவந்துக்கிடுச்சு. இந்த மாதிரி தக்காளி பழம் போட்டுக்கலாம். நல்லா செவந்துக்கிடுச்சு. தக்காளி பழம் 1. தக்காளி பழம் போட்டு நல்லா வணங்கிட்டு ஒரு ரவுண்டு உப்புக்கல். தக்காளி பழம் நல்லா வணங்கிச்சு. முதல்ல போட்டுருக்கிறேன், கொஞ்சமாக போட்டேன்.
இந்தா இந்தா.
தக்காளி பழம் நல்லா பச்சை வாசம் போகணுன்னு வணக்கணும். நல்லா தக்காளி பழம் வணங்கிடுச்சு. இந்த மாதிரி வேவிச்சு கச்சு கீரை போட்டுக்கலாம். கச்சதமாக தண்ணி வச்சு வேவிச்சுக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது. ஒரே டம்ளர் தண்ணி தான். தண்ணிக்கும் கீரைக்கும் சரி கிழவனா இருக்கணும்.
தேங்காய் போட்டுக்கலாம். கண்ணு கொண்டாங்க தேங்காயை கொண்டா. சுரண்டி வச்சா தேங்காய் கப், தேங்காய் பூவு ஒரு கப்பு. இந்த தேங்காய் தண்ணி கொஞ்ச நேரம் சுண்டுட்டு போது இதுக்கு மேலே இறக்கலாம். இறக்கி வச்சுட்டேன். தவசி முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். தவசி கீரைன்னு ஒன்று இருக்குது, தவசி முருங்கைக்கீரைன்னு ஒன்று இருக்குது. தவசி கீரைங்கிறது மரம் உயரமாக இருக்குது, செடி உயரமாக இருக்குது. தவசி முருங்கைக்கீரைங்கிறது இது. நாங்கள் வந்து புண்ணாக்கு பூடுன்னு சொல்லுவோம், புண்ணாக்கு கீரைன்னு சொல்லுவோம், நஞ்சு முறுப்பான்னு சொல்லுவோம். அடிபட்டா வீக்கம் இருந்ததுன்னா இந்த தலையை கொண்டு வந்து அரைச்சி போடுவோம், ரத்தத்தை இழுத்து போடும், ரத்தம் கட்டாது. இது சாப்பாடுலேயும் பயன்படுத்திக்கலாம், பருப்புலையும் போடலாம், இட்லி பொடிக்கும் போடலாம், துவையலும் பண்ணலாம், பொரியலும் பண்ணலாம். இதை சாப்பிட்டா இரும்பு சளி எல்லாம் கட்டுப்படுத்தும், நரம்பு செவ்வை எல்லாமே நல்லாயிருக்கும். சரி வாங்க சாப்பிடலாம். என்ன வேணே குட்டிமா கொண்டா, குட்டிமா கம்மியாக போடலாம். ஆ சாப்பிடுங்கண்ணே, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க கண்ணே.
நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது.
ஏங்கண்ணே உனக்கு சூப்பராக இருக்குதா? அடே குட்டிமா. சரி நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நான் வந்து வரமிளகாய் போட்டுக்கிறேன், நீங்கள் வேணும்னா பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். தவசி முருங்கைக்கீரை அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது, ருசியும் நல்லா இருக்குது. இது மாதத்துக்கு ஒருக்க நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.